திமுக பொதுக்குழு இன்று கூடவுள்ள நிலையில் அக்கட்சியை வழிநடத்தி செல்லும் வகையில் நிர்வாக ரீதியான முக்கிய பொறுப்பு மு.க. ஸ்டாலினுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தேர்தல் ஆணைய அறிவுறுத்தலின்படி ஆண்டுதோறும் நடைபெறும் திமுகவின் பொதுக்குழு கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்தது. அக்கட்சித் தலைவர் கருணாநிதி திடீரென உடல்நலம் குன்றி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததால் அப்பொதுக்குழு கூட்டம் தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு இடையில் நாளை திமுக பொதுக்குழு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக தலைமையகத்தில் நாளை கூடும் பொதுக்குழு கூட்டத்தில் சுமார் 3700க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை, நீட் தேர்வு, இடஒதுக்கீடு குறித்த நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என தெரிகிறது. மேலும் தமிழகத்தில் நிலவும் கடும் வறட்சியால் பாதித்து விவசாயிகள் தற்கொலை செய்யும் சூழ்நிலை கண்டுகொள்ளாமல் இருக்கும் தமிழக அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பதுடன் விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்கக் கோரியும் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அத்துடன் வர்தா புயல் பாதிப்பு மற்றும் தமிழகத்தை வறட்சி மாநிலமாக அறிவித்து நிதியுதவி வழங்க மத்திய அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது.
இந்த ஆண்டு கூட வேண்டிய பொதுக்குழு 20ஆம் தேதி அறிவிக்கப்பட்டு தலைவர் உடல்நிலையை கருத்தில் கொண்டு சில நாட்கள் தள்ளி வைக்கப்பட்டது. அல்லது 2016லேயே அது நடைபெற்றிருக்க வேண்டும். சில காரணங்களால் ஒரு 5 நாள் தள்ளி நடைபெறுகிறது. இதிலே வழக்கமாக இன்றைய அரசியல் சூழ்நிலையிலே உள்ள நிலவரங்கள் குறித்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும், முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். இதுதான் பொதுக்குழுவுக்கு வாடிக்கையாக இருப்பது. மற்ற விஷயங்கள் நாளை பொதுக்குழுவிலே தான் முடிவு செய்யும்.
இந்த பொதுக்குழுவில் திமுகவுக்கு தலைமையேற்று வழிநடத்தும் வகையில் அக்கட்சியின் பொருளாளராக உள்ள மு.க. ஸ்டாலினுக்கு செயல் தலைவர் அல்லது துணைத் தலைவர் பதவி வழங்கப்படுவது குறித்து முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
திமுகவினுடைய பொதுக்குழு என்பது திமுகவின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகியோரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தலைவர் மீதோ பொதுச் செயலாளர் மீதோ பொருளாளர் மீதோ நம்பிக்கை இல்லை என்றால் கூட திமுக பொதுக்குழு அவர்களை நீக்குவதற்கும் அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. திமுகவின் சட்டத்திட்டப்படி பொதுக்குழுவுக்குத்தான் அந்த அதிகாரம் உள்ளது.
திமுக தலைவர் கருணாநிதி வயோதிகம் காரணமாக அவதிப்படும் நிலையில் மு.க. ஸ்டாலினுக்கு புதிய பொறுப்புகள் கொடுத்தல், இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பளித்தல், திமுகவில் புதிய உறுப்பினர்களை சேர்த்தல் உள்ளிட்ட நிகழ்வுகள் இந்த பொதுக்குழுவில் அரங்கேற்றப்படும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.